இந்த இந்த இருக்குல்ல, இந்த ஏரியாவில் இப்படி சேர்த்துக்கணும். சரியா? இப்போ இந்த மூட்டையெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வீடெல்லாம் இப்போ நம்ம shift பண்ணி போவோம்ல, அப்போ வந்து நம்ம துணியெல்லாம் எப்படி எடுத்துகிட்டு போகிறது அப்படிங்கிற ஒரு சின்ன ஐடியா தான். இதுவுமே வந்து ஒரு சிஸ்டர் வந்து என்னை கேட்டிருந்தாங்க, ரொம்ப நாளாக என்னை கேட்டுட்ருக்காங்க. சரி கண்டிப்பாக அவங்களுக்காக ஒரு வீடியோ போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி தான் நான் இது மேக் பண்ணி போட்டிருக்கேன். செகண்ட் இன்னொன்று என்னென்னா, அவங்க ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணும்போது ஏதோ காமெடிக்கு ஏதோ கிண்டல் பண்ணுற மாதிரி எனக்கு எனக்காக தோணுச்சு. Sorry sister. அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து உண்மையிலே நான் வீடு shift பண்ண போகிறேன் அப்படின்னு ரீசன் சொல்லும் போது தான் சரி கண்டிப்பாக அவங்களுக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து அப்ளை ஆச்சு சாரி ரிப்ளை பண்ணேன். மறுபடியும் பார்த்திங்கன்னா அவங்க வந்து வீடியோவாக போடுங்க அப்படின்னு சொன்னாங்காட்டிக்கு தான் கொஞ்சம் சரி இதை டீட்டெயிலாக போடுவோம் அப்படின்னு பார்த்துட்டு தான் நான் இப்போ போடுறேன். இந்த மாதிரி ஃபுல்லாக பெட்ஷீட்டு, அப்படி இல்லைன்னா ஷாலு, அப்படியும் இல்லைன்னா வந்து அந்த சாரியை நாலாக மடித்து போடுவாங்கள்ல அந்த மாதிரி, இந்த மாதிரி. ஆனால் வந்து ரெக்டாங்கிள் ஷேப்பு இல்லைன்னா இந்த மாதிரி சதுரம் மாதிரி ஸ்கொயர் மாதிரி இப்போ நம்ம பிரித்து போட்டுக்கிற மாதிரி இருக்கணும். இந்த நாலு எட்ஜு தான் நமக்கு வேணும். அந்த நாலு மூலையுமே நடுவில் துணி எவ்வளோ என்ன துணி போட முடியுமோ, இப்போ புதுசாக இருந்துச்சுன்னா இப்போ புது ட்ரெஸ்லாம் ஒரு ஒரு மூட்டையாகவும், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன ட்ரெஸ்ஸு பிள்ளைங்க ட்ரெஸ்ஸு ஒரு ஒரு தனியாக அது தனியாக, இதுக்கப்புறம் இந்த மாதிரி தனித்தனியாக உங்களுக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி பெட்ஷீட் எடுத்து நீங்கள் இந்த மாதிரி கட்டிக்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு சின்ன ஐடியா தான், மோஸ்ட்லி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். சரி நீங்கள் தெரிலன்னு சொன்னாங்காட்டிக்கு தான் நான் எப்படி எனக்கு நான் வீடு shift பண்ணும்போது நான் என்னெல்லாம் பண்ணினேன் அப்படிங்கிறது தான் இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது மாதிரி எடுத்துகிட்டு நான் வந்து என்ன பண்ணேன், ஒரு சில மூட்டைகளை ஒரு சில ட்ரெஸ்ஸஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெள்ளை சாக்கு இருக்குல்ல, இங்கே திருப்பூர் கோயம்புத்தூரில் வந்து நூல் கொண்டு போகிற சாக்கு அது அது எனக்கு கிடச்சிருந்தது. அதனால் அதில் வச்சு நான் கொண்டு கொண்டு போயிட்டேன் பாதியை. இன்னும் கொஞ்சம் இருந்ததெல்லாம் அதெல்லாம் என்ன பண்ணேன்னா, ட்ரம் இருக்குல்ல, தண்ணி ஊற்றி வைப்போம் தண்ணி ஊற்றி வைப்போம்ல, இங்கே திருப்பூர் கோயம்புத்தூர்லாம் முக்கால்வாசி எல்லாட்டையுமே ட்ரம் இருக்கும். அந்த ட்ரம்முக்குள்ளே போட்டுட்டு அதெல்லாம் கொண்டு வந்து அதெல்லாம் ஒரு ரெண்டு மூணு ட்ரம்மு மூடி வச்சுட்டேன். மூடி வச்சுட்டு எனக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போ வந்து நான் அதெல்லாம் எடுத்து நான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்படி தான் நான் கொண்டு வந்த சிஸ்டர். நான் ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டு ட்ரம்முக்குள்ளே போட்டுட்டு நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்து எனக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ வந்து நான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ நீங்கள் வந்து அதே மாதிரி இதெல்லாம் வந்து ஒரு சின்ன ஐடியா தான். நான் இப்படி தான் கொண்டு வந்தேன். வாடகை வீட்டிலேருந்து நான் சொந்த வீட்டுக்கு வரும்போது நான் இப்படி தான் கொண்டு வந்தேன். இதுக்கு முன்னாடியும் நான் வீடு shift பண்ணும்போது இப்படி தான் நான் எடுத்துகிட்டு போவேன்.
சில பேர் வேறு வேறு மாதிரி எடுத்துகிட்டு போவாங்க. நான் இன்னும் எனக்கு வீடியோ போட்டு நான் யாரும் பார்த்ததில்ல, நான் வீடியோ நான் பார்க்கல. எனக்கு என்னோடய ஐடியாவை இது ரொம்ப சில்லியாகவும் இருக்கும், சில பேருக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், கொஞ்சம் ப பார்த்துக்கோங்க. முக்கால்வாசி நான் ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே இப்படி தான் த தலகாணி உட்பட நான் இப்படி தான் நான் கொண்டு போனேன். இது உங்களுக்கு ஐடியா கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் இதில் வந்து கட்டுறதா ரொம்ப வந்து கட்டுறதா ரொம்ப முக்கியம். ஆப்போசிட் ஆப்போசிட் சைடு வச்சு நல்லா மூளையை பிடிச்சி நல்லா க கட்டி வச்சுக்கணும். இதில் வந்து த துணி உதிர்ற மாதிரிலாம் கட்டக்கூடாது. நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்காக அப்படி நான் கொஞ்சம் காமிச்சிருக்கேன். நீங்கள் உங்கள் ஐடியா பொறுத்து நீங்கள் நல்லா கட்டிக்கோங்க. ட்ரெஸ் எல்லாம் தனித்தனியாக பிரித்து பிரித்து வச்சுக்கோங்க. யூனிஃபார்மு இந்த மாதிரிலாம் தனித்தனியாக பிரித்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.